Episode 7. காலை 10 மணி. தேவா சந்தோஷை கூட்டி கொண்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்றான். அவர்களுக்கான ஒரு இடத்தில் அமர்ந்து தன் நண்பனுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்தான் தேவா. சிறிது நேரம் கழித்து தேவாவின் நண்பனான அபிஷேக் அங்கே வர அவனை பார்த்து சிரித்து கட்டி அணைத்து கொண்டான் தேவா. அதன் பிறகு, meet my brother Santhosh and Santhosh, இது என்னோட ஃப்ரெண்ட் அபிஷேக் என்று கூற சந்தோஷை பார்த்து அபிஷேக் சிரித்தான். அதன் பிறகு தேவா கிண்டலாக, என்னடா புது மாப்பிள்ள, பொண்ணு பார்க்க போனியே என்னாச்சு என்று கேட்க, அது ஏன் மச்சான் கேட்குற, நான் பார்க்க போன பொண்ணு தேவதை மாதிரி அழகா இருந்தா. ஆனால் அவ பார்க்குறதுக்கு மட்டும்தான்டா தேவதை. அவகிட்ட 2 நிமிஷம் தான்டா பேசியிருப்ப தனியா, அவ்வளோதான். நான் அங்கேருந்து ஓடி வந்துட்டேன். அவ்வளவு பயங்கரமான பொண்ணுடா அவ. அவ அம்மா அப்பா வேலை வாங்குவேங்கிறா, அடிப்பேங்கிறா, ஐயோ எனக்கு தலை அப்படியே வெடிச்சிருச்சுடா என்று பரபரப்பாக கூறினான் அபிஷேக். இதை கேட்ட தேவா, டேய் நீ கடைசி வரைக்கும் சிங்கிள் தான்டா, இந்த ஜென்மத்தில் உனக்கு கல்யாணம் நடக்காது என்று கூறி சிரித்தான். மறுபுறம் சந்தோஷின் அம்மா வீட்டு முழுவதும் சுத்தம் செய்து தயாராகி கொண்டிருந்தாள். அவள் கோயிலுக்கு கிளம்பி கொண்டிருந்தார்கள். அந்நேரம் ஜனனி ரொம்ப அழகான மஞ்சள் கலரில் சாரி கட்டி அவள் இறங்கி வரும்போது நிஜமாகவே அவள் தேவதை போல் காட்சி அளித்தாள். அவளை பார்த்து சிரித்து கொண்டே, ஏன் கண்ணே பட்டுடும் போல இருக்குமா என்று கூறி சந்தோஷின் அம்மா அவளை சுற்றி போட்டாள். அதன் பிறகு எல்லோரும் கோயிலுக்கு கிளம்ப ஆரம்பித்தார்கள். தேவா, அபிஷேக் மற்றும் சந்தோஷ் ரொம்ப நேரம் பேசினதுக்கு அப்புறம் வீட்டிற்கு கிளம்பி போனார்கள். போகும் வழியில் ஒரு கோயிலை பார்த்த தேவா, டேய் வண்டியை நிறுத்துடா, நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் என்று கூறி அவர்கள் 2 பேரும் கோயிலுக்குள் சென்றார்கள். அப்போது திடீரென்று ஏதோ ஞாபகம் வந்த சந்தோஷ், தேவாண்ணா நீங்கள் உள்ளே போங்க, நான் இப்போ வரேன் என்று கூறி அவன் வெளியில் செல்லும்போது, என்னாச்சு சந்தோஷ் என்று கேட்க, இல்லை தேவா, நான் பைக்கில் கீயை மறந்துச்சிட்டேன், நான் எடுத்துட்டு வரேன் என்று கூற, சரி சரி நீ கவனமாக போ, சரியா பார்த்து போடா என்று கூற, சரி என்று கூறிவிட்டு அவன் பைக்கையை எடுக்க சென்றான். எடுத்துவிட்டு அவன் திருப்பி வரும்போது யாரோ ஒருவர் மீது மோதினான். மோதி அவன் விழ போகும்போது அந்த நபர் கையை பிடித்தார். பிடித்து கொண்டே முகத்தை பார்த்து ஆச்சரியமாகி, சந்தோஷ் என்று ஆச்சரியமாக கூறினார். அவருக்கு எதுவும் புரியவில்லை. ஆனால் அவனும், சாரி சார், நான் தெரியாமல் மோதிட்டேன், உங்களை நான் கவனிக்கலை சார் என்று கூறிவிட்டு அவன் அங்கிருந்து சென்றான். அவன் மோதியது வேறு யாரும் இல்லை, அவன் அப்பா பழனியை தான். அவர் தன் மகனை உயிரோடு பார்த்த கண்கலங்கி அப்படியே ஆச்சரியமாக நின்று கொண்டிருந்தார். தன் மகனின் நிலைமையை நினைத்து ஒரு நிமிடம் அவர் கண் கலங்க ஆரம்பித்தார். அவருக்கு என்னவென்று தெரியவில்லை. அவர் ஏதோ யோசிக்க ஆரம்பித்தார். இவ்வளவு நாள் அப்பா அப்பா என்று உயிரை கலந்தவன் இன்று யாரென்றே தெரியாமல் அவன் கடந்து போகும்போது அவர் மனது உடைந்து போனது. அவன் முகத்திலேயும் கை கால்களிலேயும் இருக்கும் அந்த நெருப்பு காயத்தை பார்க்க அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஏனோ அவருக்கு மனது ரொம்ப பாரமானது. ஆனாலும் தன் மகன் உயிரோடு இருக்கிறான் என்ற சந்தோஷம் அவரின் மனதை கொஞ்சம் சமாதானப்படுத்தியது. இந்த விஷயத்தை குழந்தைகளிடம் கூற வேண்டாம், அவர்கள் சந்தோஷை தேட சென்று ஏதாவது ஆபத்தில் சிக்கி விடுவார்கள் என்று அவர் அங்கேயே நின்று யோசித்து கொண்டிருந்தார். அப்படியே அவர் பின்னாடி சென்று அங்கே பார்த்து கொண்டிருந்தார். சந்தோஷ் ரொம்ப சந்தோஷமாக தேவாவிடம் பேசி சிரித்து கொண்டிருந்தான். தேவாவை பார்த்த பழனிக்கு ரொம்ப கோபம் வந்தது. ஆனால் சந்தோஷின் சிரித்த முகம் அந்த கோபத்தை மறைத்து விட்டது. மாலை 3 மணி. விஸ்வா அந்த அனாதை ஆசிரமம் குழந்தைகளுடன் சந்தோஷமாக விளையாடி கொண்டிருந்தார். அவர்களுக்கு விஸ்வா எப்போதுமே ஒரு சின்ன குழந்தைதான். அவன் அந்த குழந்தைகளுடன் விளையாடி சிரித்து கொண்டிருந்ததை பார்த்து ரொம்ப சந்தோஷம் அடைந்தார்கள் அந்த குடும்பம். சந்தோஷ் அமைதியாக அவன் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று விஸ்வாவுக்கு பின்னாடி ஏதோ ஒரு நிழல் போல் கிராஸ் செய்வதை பார்த்த விஸ்வா பயந்து போய் அவனுக்கு மூச்சு இழுக்க ஆரம்பித்தது. அவன் நெஞ்சை பிடித்து கொண்டு கீழே விழுந்தான். இதை பார்த்த சந்தோஷ் ஓடி சென்று அவனை தூக்கி மடியில் வைத்து கொண்டான். விஸ்வா, விஸ்வா, என்னாச்சு உனக்கு? நீ நல்லா இருக்க தானே? கண்ணை திறந்து பாரு விஸ்வா, உனக்கு என்னாச்சு என்று கூறிக்கொண்டே கன்னத்தை தட்டி கொண்டே அவனை பார்த்தான். ஆனால் விஸ்வா கண்ணை திறக்கவில்லை. அவன் மூச்சு பயங்கரமாக இழுத்து கொண்டிருந்தது. சந்தோஷ் என்ன பண்ணுவதென்றே தெரியாமல் அவன் ரொம்ப பதட்டமாக இருந்தான். இதை பார்த்த ராஜசேகர், அதாவது தேவாவின் அப்பா, சந்தோஷ் தான் விஸ்வாவை ஏதோ செய்து விட்டான் என்று யோசித்து அவனை கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் தள்ளி விட்டு அவனை அடிக்க தொடங்கினார்.
என்னடா பண்ண, என் பையனை என்னடா பண்ண என்று கேட்டு அவரை பயங்கரமாக அடிக்க அவர் விஸ்வாவுக்கு என்ன ஆனது என்று கூட கேட்கவில்லை. வந்ததும் சந்தோஷை அடிக்க ஆரம்பித்து விட்டார். ஆனாலும் அவன் தன்னை பற்றி கவலைப்படாமல் விஸ்வாவுக்கு என்ன ஆனது என்று கஷ்டப்பட்டான். ஒரு கட்டத்தில் ராஜசேகர் அவனை அப்படியே அடிப்பதை நிறுத்திவிட்டு விஸ்வாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றான். சந்தோஷ் பாவம் அழுது கொண்டே அப்படியே அதையெல்லாம் பார்த்து கொண்டே அமர்ந்தான். அவனால் சுத்தமாக முடியவில்லை. அவன் அழுதான். மறுபுறம் பழனி தன் ரூமில் பயங்கர குழப்பமாக அமர்ந்திருந்தார். அவருக்கு ஏதோ பயங்கரமாக யோசித்து கொண்டிருப்பதை பார்த்த சந்தோஷின் அம்மா சத்யவேணி, என்னங்க உங்களுக்கு என்னங்க ஆச்சு? என்ன இப்படி யோசிச்சுட்டு இருக்கீங்க? நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே நீங்கள் சரியில்லை, ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, சரியாக தூங்கலை, என்ன ஆச்சு என்று கேட்டாள். தன் மனைவியின் குரலை கேட்டு தன் நிலைக்கு வந்தவர் அவர் கையை பிடித்து அருகில் அமர வைத்து, நான் இன்னைக்கு என்ன பார்த்தேன்னு சொன்னால் கண்டிப்பாக உன்னால் நம்ப முடியாது சத்யா. அந்த விஷயத்தை உன்கிட்ட எப்படி சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியலை என்று அவர் கூற, அப்படி என்ன பார்த்தீங்க என்று அவள் கேட்டாள். அதற்கு அவள் அவரை பார்த்து கொண்டே, இங்கே பாருமா, நான் இப்படி சொல்ல போகிற விஷயம் நீ உன் மனசை ரொம்ப தினப்படுத்திக்கோ, அழாத, வருத்தப்படாத, அப்புறம் இதை யார்கிட்டயும் சொல்லவும் முயற்சி பண்ணாத, சரியா? நம்ம வீட்டில் இருக்க பசங்க கிட்ட சொன்னால் அப்புறம் தேடுற பேரில் ஏதாவது ஒரு ஆபத்தில் சிக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அவங்க பின்னாடி நம்ம ஓடிட்டு இருக்க வேண்டியது இருக்கும். அப்புறம் இந்த விஷயம் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே மட்டும்தான் இருக்கணும், வெளியில் போகக்கூடாது. ஏன்னா மறுபடியும் சக்கரவர்த்திக்கு தெரிஞ்சால் நம்ம சந்தோஷ் உண்மையாகவே செத்து போயிடுவான் என்று கூறவும் சந்தோஷின் பேரை கேட்டு அதிர்ச்சியானாள் சத்யவேணி. அவன் மறுபடியும் செத்து போயிடுவானா? அதுக்கு என்னங்க அர்த்தம்? என் பையன் என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு எதுவும் புரியலை என்று சத்யவேணி கூற, சத்யா ப்ளீஸ் எமோஷ்னல் ஆகாத, நான் சொல்கிறது கேளு. நான் இன்னைக்கு நம்ம பையனை கோயிலில் பார்த்தேன் என்று கூறி அவர் கோயில் நடந்த அனைத்தையும் கூறினார். மேலும் சந்தோஷ யார் காப்பாற்றினா, எதுக்கு காப்பாற்றினாங்க எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம், அவனுக்கு பழசு எதுவுமே நினைவில்லை. ஏன்னா நான் தான் அவனை தெரியாமல் இடித்தேன். அவன் சாரி சார்னு யாருன்னே தெரியாத மாதிரி பேசிட்டு போயிட்டான். நான் அவனை பற்றி தேடுற சத்யா, அவன் எங்கே இருந்தாலும் சரி நம்ம பையன் நம்ம பக்கத்தில் வருவான், நீ கவலைப்படாத. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, இது சக்கரவர்த்திக்கும் நம்ம வீட்டில் இருக்க வாண்டுங்களுக்கும் தெரியக்கூடாது, என்ன ஓகேவா என்று தன் மனைவியை பார்த்து கேட்க, இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த சந்தோஷின் அம்மாவுக்கு வார்த்தைகளே வரவில்லை. அவளின் கண்கள் நிறைய கண்ணீர் இருந்தது. அவள் சிலையாய் அமர்ந்திருந்தாள். இத்தனை வருடங்களாக ஒரே மகனை பொத்தி பொத்தி உயிருக்கு உயிராக பார்த்து கொண்டாள். அவன் இறந்த பிறகு அவள் ஒரு நடப்பிணமாகவே வாழ்ந்து வந்தாள். இறந்து போன தன் மகன் இப்போது உயிரோடு இருக்கிறான் என்று தெரிந்தபோது அந்த தாயின் மனநிலை என்னவாக இருக்கும்? மீண்டும் சந்திப்போம்.